இப்போ நம்ம ஒரு பீட்ரூட் வச்சு கொஞ்சமாக ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை பார்க்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண பீட்ரூட்டு, தேங்காய், புளி, இது வடகம், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா. இந்த பச்சை மிளகா தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கேன், ஏன்னா கருக்காமல் இருக்கணுன்றதுக்காக. கொஞ்சமாக புதினாவும் 2 கருவேப்பிலையும் இருக்குது. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, வெங்காயம், தக்காளி. இந்த தக்காளி எதுக்கு சேர்க்கணும்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் இந்த பீட்ரூட்டுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்காக. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக வடகம் போட்டிருக்கேன். வடகம் போட்டு கொஞ்சம் லைட்டாக பொரியும் போதே நம்ம உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். ஓகேங்களா? இது கொஞ்சம் வதங்கும் போதே இந்த பக்குவத்துக்கு வரும்போது வச்ச வெங்காயம், இது தேங்காவும் பீட்ரூட்டும் இதில் போட்டுக்கிறேன். கொச்சின் தெலுங்கு வந்து வச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏண்டா பால் பாக்கெட் ஏற்றிட்டி எனக்கு இப்போ காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் போடுறேன். இப்போ அதையும் வதக்கிக்கிறேன். இப்போ அதை கழுவிட்டு இதெல்லாம் வழிச்சிடுறேன் இப்போ. ஏன்னா உளுத்தம் பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. காஞ்ச மிளகாவும் எடுத்துட்டேன். இப்போ வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் வச்சுருக்கேன். அதோட வெங்காயமும் இஞ்சியும் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ தக்காளி மட்டும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நீங்கள் புளியை போட்டுக்கோங்க, ஏன்னா புளி ரொம்ப வதங்கக்கூடாது. ஓகேவா? இந்தாண்டி நூனை கடவுள் அங்கே போய் தொப்புன்னு கேட்குறேன். புளியும் கொஞ்சம் வதங்கிட்டு கடைசியாக அந்த புதினாவும் கொஞ்சம் 2 கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு வாட்டி இறக்க வேண்டாம், வதக்கணும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான தாளிப்பு பண்ணிடலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய், 2 கடுகு போட்டுக்கோங்க, ரெண்டே ரெண்டு உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். இது தாளிப்புக்காக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பீட்ரூட், ஐயோ, பீட்ரூட் துவையல் அரைச்சாச்சு. நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு அழகான ருசியான நல்ல சத்தான பீட்ரூட் துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.